அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மாதவன். நான் வந்து மதுரையில் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து இருபத்தி நாளைக்கு வந்து இருபத்தி அஞ்சாவது வேர்ல்ட் ஹார்ட் டே. ஸோ அதை முன்னிட்டு தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட். நான் வந்து வேர்ல்ட் ஹார்ட் ஃபெடரேஷன்ற உலக அமைப்பு ஜெனீவாவை சேர்ந்த தன்னார்வ நிறுவனத்துடைய ஃபெலோ ஆக ரெண்டாயிரத்தி மூணுல தெரிவு செய்யப்பட்டேன். அப்போது அந்த பயிற்சியின் போது எனக்கு அளிக்கப்பட்ட விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து இந்த மாதிரி வேர்ல்ட் ஹார்ட் டேல வந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து நான் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கேன். எவ்ரி வேர்ல்ட் ஹார்ட் டே மதுரையில வந்து பல இடங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறேன். உடற்பயிற்சி பற்றி, சுகர் கண்ட்ரோல் பற்றி, பிபி கண்ட்ரோல் பற்றி, ஒபேசிட்டி உடல் பருமனை பற்றி, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது இதை பற்றிலாம் பல வருஷங்களா பேசிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வருஷம் வந்து என்னுடைய மெசேஜ் என்னுடைய என்னதுன்னா, டிரைவர்ஸ் டிரைவர்ஸ் ஒரு கார் டிரைவர்ஸோ இல்லை பெரிய பஸ் டிரைவர்ஸ், ட்ரக்ஸு, இந்த மாதிரி பெரிய டிரைவர்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் வந்து உடல் பருமனும், அவங்களுக்கு வந்து சிகரெட்டு, சில பேர் சிகரெட்டு புகைப்பவர்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க ஹார்ட்டுக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் வந்து நான் அதிகம் பார்க்கறது என்னன்னா, ரொம்ப டிரைவர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கிறது அவங்களுக்கே தெரியல. அதாவது ஏசிம்டமேட்டிக் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். சைலண்டா அவங்களுக்கு இருக்க பிரச்சனை அவங்களுக்கே தெரியாம இருக்கும். அவங்களுடைய இருதய பம்பின் திறன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க வந்து potential candidate for sudden cardiac arrest, அதாவது சடனா இருதய செயலிழப்பு வருவதற்கு ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை தெரியாது. ஸோ இவங்க வந்து ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம்னா, டிரைவருக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் டிரைவரோட நின்று விடாது. அதில் பயணிக்கும் பயணிகள், எதிர் வர்ற எதிர்க்க வர்ற பஸ்ஸு, லாரி, இல்லை அதில் பயணிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும். அதனால டிரைவர்ஸுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஸ்டேட்டஸை பார்த்துக்கணும். அவங்க ஹார்ட் இருதய நலன் குறித்து அவர்கள் மிகவும் சீரியஸாக சிந்திக்க வேண்டும். அதுக்கு வந்து அவங்கள செக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு செக் பண்ணிட்டு அதுக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். டிரைவர்கள் மட்டும் இல்லை, அவர்களை அவருடைய முதலாளிகள், பஸ் ஓனர்ஸ், அவங்க அவங்களும் அவங்களுடைய எம்ப்ளாயிஸுடைய ஹார்ட் ஸ்டேட்டஸை பற்றி அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அவங்களுக்கு உரிய ரெஸ்ட் கொடுக்கும்போது கொடுக்கணும். பணிச்சுமை அதிகமாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு என்ன சால்வ் பண்ணணும், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என்பதை அவங்க பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஹை ரிஸ்க் கேண்டிடேட்ஸ், அதாவது ஸ்மோக் பண்ணுறவங்க, பிபி, சுகர் இருக்கவங்களுக்கு வந்து பல டெஸ்ட்டுகள் பண்ணி ஒரு இருதய மருத்துவர் மூலமாக டெஸ்ட் பண்ணி அவங்க ஃபிட்டு தானா, டிரைவிங் பண்ணுறதுக்கு ஃபிட்டு தானா, ஃபிட்டா இல்லையாங்கிறத தெரிவிக்கணும். இதுதான் என்னுடைய இந்த உலக இருதய தினத்தினுடைய மெசேஜ். Thank you.